அண்ணே வாங்க.
இந்த மாப்பிள்ளை மாப்பிள்ளை நீங்கள் பக்கத்தில் நின்றுக்கோங்க. மாப்பிள்ளை
இன்னொரு மைக், உன் மைக் எங்க பின்னாடி.
வணக்கம், நான் நவரசம் வெங்கடேஷ். அண்ணனோட பயணித்ததில் முக்கியமான ஆள் நானும் ஒருத்தன். அவரோட நெருங்கி பழகியிருக்கோம். நானும் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் தான். செட்டில் ஆனது வந்து கோயம்புத்தூரில். அண்ணனோட இழப்பு வந்து ஈடு செய்ய முடியாத இழப்பு. இது மாதிரி ஒரு ஆள் இனி பிறந்து வரும்னா கண்டிப்பாக வராது. இவரோட இறப்பை இதோடு இன்றைக்கி இறந்துட்டு வந்தோம், இந்த கேமரா பிடிச்சோம், பேசினோம், ஃபோட்டோ பிடிச்சோன்னு போகாமல் ஒவ்வொரு வருஷமும் அவரோட இறப்பை ஒரு விழாவாக கொண்டாடுவோம். இது வந்து அவங்க வீட்டுக்கு வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாகவே நான் வைக்கிறத. என்னென்னா, இன்றைக்கி போய் எரிக்காமல் அதுக்கு ஒரு தனி இடம் கொடுத்து புதைச்சிட்டா, அதை ஒரு மணிமண்டபம் கட்டினா வருஷ வருஷம் நம்ம வந்து அதை அவரோட இறப்பை நம்ம கொண்டாடலாம், ஒரு விழாவாக எடுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி இருந்தார், நாளைக்கு முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. சண்முக பாண்டியன் வரலாற்றில் பதியணும். ஏன்னா இன்றைக்கி இருந்துட்டார், நாளைக்கு நம்மளுக்கு அப்புறம் நம்மளுக்கு வரக்கூடிய சந்ததிக்கு எப்படி ஒருத்தர் இருந்தார், இத்தனை வழக்கு, 136 வழக்கு, 1 2 கிடையாது. இந்த இனத்தை சார்ந்து தானே அவர் வந்தார். அவருக்காக வாங்கப்பட்ட வழக்குகளாக கிடையாது. இந்த இனத்தை சார்ந்து இனத்துக்காகவே பாரான ஒரே ஒரு மனிதன், உத்தம தலைவன அண்ணன் மட்டும்தான். உரிமையோட சொல்லுவோம், இதோடு அவரை விட்டுறக்கூடாது. இன்றைக்கோட வந்து இந்த சண்முக பாண்டிங்கிற ஒரு இது முடிஞ்சிடக்கூடாது. மறுபடியும் மறுபடியும் அவரை நம்ம நினைவுபடுத்தணும்னா ஏதோ ஒரு வழியில் பண்ணணும். அதுக்கு அந்த குடும்பமும் ஒத்துழைப்பு தரணும். நம்மளும் அதுக்கு வந்து ஒரு கோரிக்கையாக வைப்போம்.
தேவர் சமுதாய மக்களின் இதயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுடைய மாவீரன் அஞ்சா நெஞ்சன் தன்னுடைய சிம்ம குரலால் ஆளும் அரசாங்கத்தை ஆட்டி படைத்த தேவர் சமுதாயத்தின் ஒப்பற்ற தலைவர் அண்ணன் சண்முகையா பாண்டியன் அண்ணன் அவர்களுக்கு அவருடைய உடலை எரிக்காமல் அவர் உடலை குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு இடத்தில் புதைத்து அவருக்கு வருடம் வருடம் அவருடைய பிறந்த நாளிலும் அவருடைய நினைவு நாளும் வீர வணக்கம் செலுத்த வேண்டும். அவருடைய வரலாறை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அண்ணனுடைய அந்த ஜீவ சமாதியிலே அண்ணனுடைய அனைத்து வரலாறுகளை, அண்ணன் தேவர் சமுதாயத்துக்கு ஆண்டி ஆற்றிய பணிகள் என எத்தனை வழக்குகளை சந்தித்தார் அப்படின்றது அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்றால் அண்ணனுடைய உடலை எரிக்காமல் அண்ணனுடைய உடலை புதைக்க வேண்டும் என்றும் அனைத்து தேவர் சமுதாய அமைப்புகளும் அதற்கு மணிமண்டபம் கட்டுவதற்கோ அண்ணனுடைய நினைவாலயம் கட்டுவதற்கோ நாங்கள் ஒத்துழைப்பு தருவோம் என்றும் அதற்கு குடும்பத்தைச் சார்ந்தவர்கள் ஒரு இடத்தை ஒதுக்கி தர வேண்டும் என்று நேதாஜி இளைஞர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.